Hello friends, welcome to Samayal pudithu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தப்பம், சுட சுட சாதத்தெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு கடாயில் 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இது நல்லா செவந்து வர அளவுக்கு 2 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்ல கலர் மாறின மாதிரி இருக்கும். ஆனால் பருப்பு எதுவும் வறுபட்டு இருக்காதுங்க. மிதமான தீயிலே வச்சு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டதும் இதில் 2 பெரிய வெங்காயம், காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு 2 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக வதக்கக்கூடாது, கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சிலாம் வதங்கினதும் இதில் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய சைஸ் மல்லித்தழை வந்து பிஞ்சான மல்லித்தழையாக சேர்த்துக்கங்க. ரொம்ப முத்தன மல்லித்தழையாக சேர்த்து சட்னி சேர்த்திங்கன்னா சக்க சக்கையாக நாறு மாதிரி இருக்கும். அதனால் மல்லித்தழை பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலசான மல்லித்தழையாக சேர்த்துக்குங்க. ஒரு கட்டு மல்லித்தழையை நல்லா சுத்தப்படுத்திட்டு ஆஞ்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ மல்லித்தழை சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு 30 செகண்டுக்கு வதக்கி கொடுத்தா போதும். ரொம்ப கலர் மாறக்கூடாதுங்க. ஒரு 30 செகண்டுக்கு வதங்கினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு கால் மூடி போல் தேங்காய் துருவி விட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சூட்டல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. சூடு முழுமையாக ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சேர்த்து இது கெட்டியான பக்குவத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு 80% மசிஞ்சால் போதும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க.
இப்போ இதை அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இது உங்களுக்கு தண்ணியாக சாப்பிட பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கேன். ஆனால் இந்த மாதிரி கெட்டியாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து சட்னியோ பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டுங்க. பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்கள் எத்தனையோ முறையில் malli chutney செஞ்சுருப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தினால இந்த மாதிரி malli chutney செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்தில் அரைச்சிட்டு சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது. இதே முறையில் இதே அளவோட இந்த malli chutney நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.